யோனருள் புரிய தம்பிரான் சொல்ல தமியேன் எழுதுகிறேன்.
எழுதுவேன் என்றதெல்லாம் ஈசன் அருள் செயலால் பழுது ஒன்றும் வாராமல் பரமேஸ்வரி காக்க.
ஈசன் மகனே இயல்வாய் கதைக்கு தோஷம் அகல சுழாமல் வல்வினைகள்.
காலை கிரகம் கர்ம சஞ்சலம் ஆனதுவும் வாலை குருவே வாராமலே காரும்.
காருங்கடியேன் கவ்வை வினை தீர வாரும் அடியேன் மனதுள் குடி கொள்ளவே.
தருமயுகம் ஆக்கி தாரணியை ஆளுவதற்கு கரும கலியில் கடவுளார் வந்த கதை.
சாகாதிருக்கும் தர்ம அன்புள்ளோர் முன் வாகாக தர்ம அம்மானை தான் வகுத்தார். வகுத்த பரமனுக்கும் மதாபிதாவதுக்கும் தொகுத்த குருவதுக்கும் தோஸ்திரம் தோஸ்திரமே.
நாலு மூணு கணக்கு நடுத்தீர்க்க வந்தபிரான் மேலோன் திருக்கதையை நமக்கு இங்கே வரலாற்றாக அமைத்து தருகின்றார். கழிந்த துவாபர யுகம் முடிந்து யுக தர்மத்துக்காக அவர் எடுத்திருந்த உபாயமாய கூட்டை களைந்து இன்னும் ஒரு பண்டார வடிவிலே வழிநடந்து அயோத அமிர்தகங்கை கரையிலே சான்றவர்களை பெற்று நாட்டிலே வாழ வைத்துவிட்டு எம்பெருமான் ஸ்ரீரங்கத்திலே போய் பள்ளி கொள்ளுகின்றார். தர்மமுடன் பூமி தானாண்டு இருக்கின்ற வேளையிலே இந்த நாட்டுக்கு வர்மமாக கலி பிறந்து வருகிறது. கலி பிறந்து வந்த காரணத்தினால் ஒற்றுமையாக வாழ்ந்திருந்த மக்கள் ஒருவருக்கு ஒருவர் எதிர்த்து பிரிவு முறிவாகி வேதனைப்படுகிறார்கள். மக்களினுடைய துயரத்தை தீர்ப்பதற்காக வேண்டி சான்றோர் வழியிலே மனுவென பிறக்கின்றார். இருபத்தி நாலு வருடங்கள் மனு தர்மத்திலே வாழ்ந்திருந்து இருபத்தி நாலு வருடத்திற்கு பின்னாலே திருச்செந்தூர் கடலுக்குள்ளாக சென்று மூன்று நாள் அங்கே மறைந்திருந்து தர்ம உப உபதேசத்தை பெறுகின்றார். பெற்றிருந்த உபதேசத்தை வழிநடத்த சுவாமிதோப்பு என்னும் திருநகரிலே வந்து ஐயாவுடைய திருத்தலமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த பதியிலே வடக்கு வாசல் என்னும் தலத்தில் அன்று அந்த பகுதி காவு அடவுகளாக இருந்த சூழ்நிலை, அதிலே ஒரு பெரிய மாமரம், அந்த மாமரத்தின் அடியிலே ஏற்று வந்த ஆறு வருட அருந்தவத்தை நடத்தி வெற்றி பெறுகின்றார். வாழுகின்ற மக்களுக்கு இந்த உலக வாழ்வை வாழ்ந்து மேலான தர்ம வாழ்வு ஒன்று இருக்கிறது என்றும், இந்த கலியுகமானது அழிகின்ற காலத்திலே இந்த நாட்டிலே பெரும் குழப்பங்களும் சேதங்களும் ஏற்படும் என்ற விவரத்தை வானம் இடியால் மலைகள் இழகிடவும் காணமது நாடாய் கண்டதுவும் சூரியனும் தெற்கு வடக்காய் திசை மாறி நின்றிடவும் அப்படி பெரிய அழிவு ஏற்பட்டு தர்மயுகம் தோன்றுகிறது என்றும், இப்படி முழுவதும் இந்த அகிலத்திரட்டிலே அடக்கி சொல்லுகின்றார். அந்த உரையினை கேட்டு எழுதிய அந்த ஹரிகோபாலன் சீசர் அவர்கள் சொல்லுகிறார்கள், இது நான் எழுதவில்லை, இது என்னால் எழுத முடியாது. அப்படி நான் எழுதினேன் என்று சொன்னால் ஆனை நடப்பதை பார்த்து அன்றில் நடப்பதற்கு ஒப்பமாகும். சேனைகள் சரிவதை பார்த்திருந்த சிற்றரும்பு கூட்டங்களும் நாங்களும் சேனையைப் போல சாறை சாறையாக செல்லுகிறோம் என்று செல்வதைப் போலாகும். இனிமையான குரலிலே பாடுகின்ற குயிலின் ஓசையை கேட்டு நானும் அதுபோல் குரல் எடுப்பேன் என்று சொன்ன கோட்டானுக்கு சமமாகும். மயில் ஆடுவதை பார்த்திருந்த வான்கோழி நானும் அதுபோல் ஆடுவேன் என்று சிறகை விரித்து ஆடினால் அதற்கு ஈடாக முடியுமா? பெண் தேனீக்கள் வைத்த ரசத்தை அறிந்து கொண்ட கடந்தையானது நானும் தாடி ஏற்றுகிறேனே, ஏன் தேன் சேகரித்தால் என்ன என்று அது தேன் சேகரிக்க முற்பட்டால் என்னவாகுமோ அதுபோல் ஆகிவிடும். எனவே நான் அல்ல இதை எழுதுவது, நான் அல்ல இதை சொல்லுவது, எல்லாம் அந்த நாராயணரே. ஒருவர் ஒரு கட்டுரை எழுதுகிறார், இதை இன்னார் எழுதினார் என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் அந்த கட்டுரை எழுதுவதற்கு பேனாவும் ஒரு முக்கிய பொருள். ஆனால் அந்த பேனா சொல்லுகிறது நான் தான் இதை எழுதினேன் என்று. அது உண்மையா? அதுபோல நான் இதை எழுதவில்லை, நான் பேனாவைப் போல ஒரு கருவி, அந்த கதாசிரியரைப் போல கடவுள்.
எம்பெருமான் வைகுண்ட சுவாமி கர்த்தா, நான் ஒரு கருவி என்று தன்னுடைய பெருமையை, அவருடைய அறிவை, அவருடைய திறத்தை அந்த எம்பெருமான் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்து இந்த ஆகமத்தை நமக்கு எடுத்துச் சொல்லி வருகின்றார். வரலாற்றை துவங்குவதற்கு முன்னால் இந்த வரலாறு நல்லபடியாக அமைய வேண்டுமே என்று தெய்வ வணக்கம் செய்கின்றார். தெய்வ வணக்கம் செய்து தர்ம புவியாக்கி தாரணியை ஆளுவதற்காக இந்த கர்ம கலியிலே கடவுளாக வைகுண்ட சுவாமி வந்த கதையை சாகாதிருக்கும் தர்ம அன்பு உள்ளோர் முன் வாகாக தர்ம அம்மானையாக வகுத்தருளுகின்றார். அவருக்கு இந்த பாக்கியம் கிடைத்தது எப்படி? அந்த வரலாற்றையும் தொடர்ந்து நமக்கு சொல்லி வருகின்றார். வகுத்த பரமனுக்கும் மாதா பீதாவதுக்கும்
தொகுத்த குருவதுக்கும் தோஸ்திரம் தோஸ்திரமே
தோத்திரம் என்று சுவாமி தன்னை தொழுது
ராத்திரி தூக்கம் நான் வைத்திருக்கையிலே
ஆண்டான ஆண்டு ஆயிரத்து பதினாறில்
காண்டானை கண்டு என் கார்த்திகை மாதங்கதில்
தேதிருவத்தேழில் சிறந்த வெள்ளி நாளையிலே
சுகுதியுடன் நித்திரையில் சுபக்கான லக்கணமதில்
நாதன் என் அருகில் நலமாக வந்திருந்து
சீதமுடன் என எழுப்பி சொன்னாரே காரணத்தை
காப்பில் ஒரு சீர்கனிவாய் மிக திறந்து
தார்வீரியமாக சாற்றினார் எம்பெருமாள்.
மகனேயும் வாய்மொழி வகுக்கும் காண்டம் அதுக்கு
உகமோரறிய உரை நீ முதல் காப்பாய்.
அதின் மேல் நடப்பு உன்னுள்ளே ஆகம் இருந்து
சரிசமனாய் நான் வகுப்பேன் தானெழுதி காண்டம் அதை.
நான் உரைக்கனி எழுதி நாடுபதி நாளறிய
யானுரை கனி எழுதி அன்போர்கள் தங்கள் முன்னே
வாசிக்க கேட்டு மகிழ்ந்திருந்த அன்போர்க்கு
பூசித்து நின்ற புரணங்கள் கிட்டுமடா.
பழித்தோர் நகைத்தோர் பதில் எதிரியாய் பறைந்தோர்
கழித்தோர் வறுமை கண்டு கடு நரகம் புக்கிடுவார்.
மலடியும் இக்கதையை மாவிருப்பத்தொடிலகி
தலங்களந்தோனை நாடி தான் கேள்பாளமாகில்
என்னானை பார்வதியாள் ஈஸ்வரியின் தன்னாணை
உன்னானை மதலை உடனே கிடைக்குமடா.
குட்டமது கொண்டோர் குணம் வைத்து கேட்பீரான்.
திட்டமது சொன்னோன் தீருந்தீருவானை
நாராயணரும் நல்லதிரு செந்தூரில்
பாரோர்கள் மைக்க பள்ளி கொண்டு அங்கிருந்து
ஆண்டாயிரத்து ஆவந்த லக்கம் அதில்
நன்றான மாசி நாளான நாளையிலே
சான்றோர் வளரும் தாமரையூர் நற்பதியில்
மூன்றான ஜோதி உறைந்திருந்த தட்சணத்தில்
வந்திருந்த நற்பதியின் வளமை கேளம்மானை. ஐயா வைகுண்டமாக வந்து நாட்டு மக்களுக்கு அருள்பாலித்திருந்த காலத்திலே ஐந்து சீடர்களை தெளிந்தெடுத்தார். அந்த சீடர்களை முறைப்படியாக பஞ்சபாண்டவர்களின் பெயரைச் சொல்லி அழைத்தார். அப்படி அழைக்கப்பட்ட சீடர்களிலே ஐந்தாவது சீடராக விளங்கியவர்தான் ஹரிகோபாலன் சீடர் அவர்கள். அவரை அன்புடனே சகாதேவா என்றழைத்தார். இந்த கலியுகத்திற்கு இவரை ஒரு ஆளாக பயன்படுத்துவதற்கு எம்பெருமான் அந்த சகாதேவன் சீடரை கழிந்த துவாபர யுகத்திலேயே தெரிந்தெடுத்து விட்டார். எனவேதான் இந்த யுகத்திலே அவருக்கு இந்த பாக்கியம் கிடைத்தது. பாரத போரை நடத்துவதற்கு பஞ்சபாண்டவர்களிடத்திலே வந்து கண்ணன் அபிப்பிராயம் கேட்கின்றார்.
தர்மரும் வீமனும் அர்ஜுனனும் நகுலனும் அவரவர்களுடைய அபிப்பிராயங்களை சொன்னார்கள். ஆனால் சகாதேவன் மட்டும், கண்ணா, கண் துடைப்பதற்காக இப்படி வந்து எங்களிடத்திலே விவரம் அறிய துணிந்தாயா? பாரதத்தை பாரத போரை இப்படித்தான் நடத்த வேண்டும் என்று நீயே திட்டம் போட்டுவிட்டு எங்களை இப்பொழுது சோதிக்கின்றாயா கண்ணா? உன்னுடைய எண்ணமல்லாது இந்த உலகத்திலே வேறு எது நடக்கும் என்று அந்த சகாதேவன் வந்திருக்கிற அந்த கண்ணனை முழுமுதற் கடவுளாக கண்டு தேர்ந்து உரைத்தான். அன்றைக்கே எம்பெருமான் ஒரு திட்டம் வகுத்திருக்க வேண்டும். வருகின்ற யுகத்திலே அகிலத்திரட்டு அம்மானையை வகுக்கின்ற அந்த பொறுப்பை இந்த பிள்ளையிடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்று. எனவேதான் இந்த கலியுகத்திலே அந்த சகாதேவன் சீடருக்கு இந்த பாக்கியம் கிடைத்தது. எப்பொழுது கிடைத்தது அதையும் சொல்லுகின்றார். ஆண்டான ஆண்டு ஆயிரத்தி பதினாறு. ஆயிரத்தி பதினாறாம் ஆண்டு கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு வெள்ளிக்கிழமை அன்று சுகுதியுடன் இவர் நித்திரை செய்து கொண்டிருக்கின்றார். நித்திரைக்கு முன்னால் பெற்ற தாய், பெற்ற தந்தை, வழிகாட்டிய குரு, அந்த வழியிலே கண்டுகொண்ட பரம்பொருள், மாதா பிதா குரு தெய்வம், இவர்களை வணங்கி நித்திரைக்கு செல்லுகின்றார். அப்படி சுகுதியுடன் நித்திரை செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலே அவருடைய கனவிலே ஐயா வைகுண்ட சுவாமி தோன்றி அவர் பக்கத்திலே இருந்து உரை சொல்வது போல, மகனே, நான் இந்த உலகத்திலே வந்து நடத்திய வரலாறுகளை எல்லாம் காண்டங்களை எல்லாம் நீ ஒரு ஆகமமாக நீ திரட்டி எழுத வேண்டும். அதற்கு நான் ஒரு சொல் முதலிலே எடுத்து தருகிறேன். அதை காண்டத்திற்கு முதல் சொல்லாக வைத்து நீ எழுது. அதன் பின்னாலே நான் உன் உள்ளத்திற்குள்ளாக பூரணமாக குடியிருந்து உன் உள்ளத்திலே தோன்றுவதெல்லாம் உத்தரவு சத்தியம் என்கின்ற உண்மையில் நான் உனக்கு சொல்லித் தருவேன் என்று அந்த மகனை ஆகமத்தை எழுதத் தூண்டுகின்றார். அவ்வாறு எழுதப்பட்ட ஆகமம் இந்த அகில திரட்டு அம்மானை. அப்பொழுது சுவாமி சொல்லுகிறார், மகனே ஹரிகோபாலா, நான் உரைக்க நீ எழுதி இந்த நாடு பதினாலும் அறியும்படியாக வாசிக்க கேட்டு அந்த ஆகமத்தின் உண்மையை அறிந்து சந்தோஷப்படுகின்ற மக்களுக்கு என்னை நேரடியாக கண்டு பூஜித்து நின்ற பூரணங்கள் கிட்டுமப்பா.
பழித்தோர், நகைத்தோர், எதிர்த்தோர் இவர்களெல்லாம் வறுமை கண்டு கடுநரகம் புக்கிடுவார்கள். மலடி மலடி என்று பல பேரால் சொல்லப்பட்டவளாக இருந்தாலும் கூட இந்த காண்டத்தை கருத்து கொண்டு, அதாவது அழகாக ஐயா சொல்லுகின்றார், மா விருப்பத்தோடு இழகி தலமளந்தோனை நாடி தான் கேட்பாளாமாகின் கண்டிப்பாக அவள் மதலை பெற்று அவளுடைய இழிநிலையை மாற்றிக் கொள்வாள். குட்டமது கொண்டோர் குணவைத்து கேட்பார்கள். ஆனால் திட்டமாக சொல்லுகிறேன், அந்த நோய் தீர்ந்துவிடும். அப்படிப்பட்ட உத்தமமான இந்த திரு ஆகமத்தை நமக்கு நாயகனாக நின்று நடத்தி காட்டுகின்ற வைகுண்ட சுவாமி பிறந்தது திருச்செந்தூர் பால்கடலுக்குள்ளே என்றாலும் அவர் வந்திருந்து அறம் வளர்த்த குருநாதன் என்று உலக மத்தியிலே வாழ்ந்து காட்டிய அந்த இடம் சீரான நல்ல தெச்சனம். அந்த சீமையினுடைய இயல்பை பற்றி இங்கே சொல்லி வருகின்றார். மூவாதி மூவர் உறைந்திருக்கும் தட்சணமே, தேவாதி தேவர் திருக்கூட்ட தட்சணமே.
வேத புராகி விளங்கியிருந்த தட்சணமே, நாதாந்த வேதம் நாடுகின்ற தட்சணமே.
அகத்தீசுரரும் அமர்ந்திருக்கும் தட்சணமே, மகத்தான மாமுனிவர் வாழுகின்ற தட்சணமே.
தானுமால் வேதன் தாமதிக்கும் தட்சணமே, ஆணுவஞ்சேர்காளி அமர்ந்திருக்கும் தட்சணமே.
தோசமிகு கருமம் துளைக்குகின்ற தட்சணமே, நீச வினை தீர நீராடும் தட்சணமே.
மாது குமரி மகிழ்ந்திருக்கும் தட்சணமே, பாரு படவு பரிந்து நிற்கும் தட்சணமே.
ஆனை படைகள் அலங்கரிக்கும் தட்சணமே, சேனை படைத்தளங்கள் சேருகின்ற தட்சணமே.
ஆகம கூத்தி ஆடுகின்ற தட்சணமே, பார்வதியால் வந்து பரிந்திருந்த தட்சணமே.
சீர்வதியை செய்திருந்த தட்சணமே மாயனாய் தோன்றி வந்திருந்த தட்சணமே.
ஆயனார் கூத்தி ஆடுகின்ற தட்சணமே தெச்சனத்தின் புதுமை செப்ப முடியாது அச்சமில்லா பூமி அடவு கேளம்மானை.
கச்சனீதனத்தாளோடு கரமிட தன்னலீத பச்சைமால் முனிவர் தேவர் பதுமல கமல தேவி.
நிச்சயமான கன்னி நிறைந்திடும் பூமியான தெச்சனா புதுமை சொல்லி சீமையின் இயல்பும் சொல்வோம்.
மூவாதி மூவருக்கும் தேவாதி தேவர்களுக்கும் வேத புரோகிகளுக்கும் நாதாந்த வேதம் நாடுகின்றவர்களுக்கும் உகந்த பூமி இந்த தெச்சனா பூமி. அகத்தீசர் போன்ற முனிவர்களும் மற்றும் மகத்தான பல முனிவர்களும் எப்பொழுதும் இறையருளோடு நின்று வாழுகின்ற திருத்தலம். தாணுமாலய பெருமாளாக அமர்ந்திருப்பதும் ஆணுவம் சேர் காளி குடிகொண்டிருப்பதும் இந்த சீரான நல்ல தெச்சணத்திலே. தோஷமிகு கர்ம வினைகளாக இருந்தாலும் புண்ணிய தீர்த்தம் என்று நீராட நீராட அந்த வினைகளெல்லாம் அகன்றுவிடும். அப்படி உற்பணம் போல் ஒத்த உகந்த தட்சணா பூமி. இன்னும் நான்கு வகையான படைகள் தெருக்களிலே அலங்கரிக்கப்பட்டிருக்கும் என்றும் ஆகம கூத்துக்களை முறைப்படியாக பாமர ஜனங்களுக்கு என்றைக்கும் அறிவுடையவர்கள் நடத்தி இருப்பார்கள் என்றும், ஒரு காலத்திலே அன்னை பார்வதி அன்னை இந்த இடத்தில்தான் வந்து அதியரசனுக்கு மகளாக பிறந்து வளர்ந்தாள் என்றும், மாயனாக கண்ணனாக எம்பெருமான் வடிவெடுத்திருந்த காலத்திலே பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் அனுபவித்து வருகிற போது கொடியவனாகிய துரியோதனனால் இழைக்கப்பட்ட தீங்குகளிலே இருந்து பஞ்சவரை காப்பதற்காக பகவான் வந்து அஞ்சல் செய்து அஞ்சல் அருளி.